அவ வாய் வீங்கி போயிருக்கு. அவ மூஞ்சியே முகமே மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அழுது அழுது இல்ல. பெராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். ம். அந்த அளவுக்கு பிராண்டிட்டியா?
நான்
என்ன பேசுன அப்படி அவ? எனக்கு
பேசுறேன் எரிச்சலா வருது. வாய மூட்றி, வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனா தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளைச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
அதுல காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
சொல்லி வச்சுட்டேன். அவங்க எது தேவையில்லாம நீ பேசக்கூடாது. அவங்கள பத்தி இது பண்ணக்கூடாது. இல்ல நான் அவங்கள தான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்ல. விஷோக்க கூட்டு போங்க, இருக்க இருக்க வைங்க. அவன் இப்ப பெரிய பையன், அவன் பார்த்துக்குவான். சின்னவனுக்கு வந்து அவன் போனா டக்குன்னு இதாகுது. அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூட்டு போங்க.
கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை? இப்ப ஏன் வந்து அப்படியே டாபிக்க மாத்துறா, நீயும் டாபிக்க மாத்திட்டு பேசாதனே.
நீ அது தப்புன்னு நான் சொல்லிட்டேன். சொல்லிட்டேன், சத்தம் போட்டுட்டேன். இப்போ ஒரு 4 நாள் கழிச்சு வராய்ங்க போல. 2 நாள் கழிச்சு வர்றாய்ங்க போல. அவ வாய் வீங்கி போயிருக்கு. அவ மூஞ்சியே முகமே மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அழுது அழுது இல்ல. பெராண்டி விட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். ம். அந்த அளவுக்கு பிராண்டிட்டியா?
நான்
என்ன பேசுன அப்படி அவ? எனக்கு
பேசுறேன் எரிச்சலா வருது. வாய மூட்றி, வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாகி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனா தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு அவ நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே 10 பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளைச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
அதுல காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு. வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
சொல்லி வச்சுட்டேன். அவங்க எது தேவையில்லாம நீ பேசக்கூடாது. அவங்கள பத்தி இது பண்ணக்கூடாது. இல்ல நான் அவங்கள தான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்ல. விஷோக்க கூட்டு போங்க, இருக்க இருக்க வைங்க. அவன் இப்ப பெரிய பையன், அவன் பார்த்துக்குவான். சின்னவனுக்கு வந்து அவன் போனா டக்குன்னு இதாகுது. அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூட்டு போங்க.
கூட்டிட்டு போறதுக்கு என்ன பிரச்சனை? இப்ப ஏன் வந்து அப்படியே டாபிக்க மாத்துறா, நீயும் டாபிக்க மாத்திட்டு பேசாதனே.
நீ அது தப்புன்னு நான் சொல்லிட்டேன். சொல்லிட்டேன், சத்தம் போட்டுட்டேன். இப்போ ஒரு 4 நாள் கழிச்சு வராய்ங்க போல. 2 நாள் கழிச்சு வர்றாய்ங்க போல.